ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சித்தர்கள் உலகத்தில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறது மிகவும் சக்தி வாய்ந்த சென்னை திருவேற்காடு பெண் சித்தர் ஶ்ரீ யோகாம்பிகை அன்னையை பற்றி தான். பெண் சித்தர் ஶ்ரீ யோகாம்பிகை அன்னை தஞ்சை மாவட்டத்தில் பஞ்சநாத ஐயர், பாக்கிரதி அம்மாள் தம்பதியருக்கு 5வது மகளாக பிறந்தவர். இவரது குடும்பத்தில் பல பேர் சித்தர்களாக உருவெடுத்தனர் என்பது கூடுதல் செய்தி. அதில் நங்கநல்லூர் பொங்கி மடத்தில் ஜீவபீடம் கொண்டுள்ள ஶ்ரீ சாதுராம் சுவாமிகள், ஶ்ரீ மோனாம்மாள், ஶ்ரீ ஞானாம்மாள் நமது சித்தரின் சகோதர சகோதரிகள் ஆவார்கள். மற்றும் காசி ஶ்ரீ விஸ்வேஸ்வரர் சுவாமிகள் என பல சித்தர்கள் இவரின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஒருமுறை திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுள்ள இடத்தில் யோகாம்பிகை அன்னை தங்கியிருந்த போது ஒரு நல்ல பாம்பு இவரை சுற்றி வந்து தலையில் மீது ஏறி படம் எடுத்து ஆடியதாக இன்றும் பக்தர்கள் சொல்கிறார்கள். தாய் கருமாரியம்மன் அருளால் பல சித்தாடல்கள் புரிந்து அன்னை யோகாம்பிகை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நன்மைகளை செய்தார். இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். 1967ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி கருமாரியம்மன் திருப்பாதங்களை அன்னை யோகாம்பிகை சரணடைந்தார். பின்பு திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் எதிரில் ஜீவபீடம் கொண்டு இன்றும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நன்மைகளை செய்து வருகிறார். அன்னையின் ஜீவ பீடத்தில் கருமாரியம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஜீவபீடத்தில் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சங்கு ஸ்தாபனம் செய்துள்ளார். புதுக்கோட்டை சித்த சாத்தானந்த சுவாமிகள் மகாமேரு எந்திரத்தை பிரதிஷ்டை செய்தார். சிருங்கேரி சங்கராச்சாரியர் ஆதிசங்கரர் சிலையை பிரதிஷ்டை செய்தார். பிரபல வயலின் வித்வான் குன்னக்குடி வைத்தியநாதன் இங்கு வந்து அன்னையை வழிபட்ட பிறகுதான் புகழின் உச்சிக்கு சென்றார். ஶ்ரீ யோகாம்பிகை அன்னை ஜீவபீடம் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் எதிரில் இருக்கு. சென்னையிலிருந்து வருபவர்கள் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் வந்தடைந்து அதன் எதிரே பார்த்தால் நம் ஞானி திருவேற்காடு அருள்மிகு ஞானி ஶ்ரீ யோகாம்பிகை அன்னை ஜீவபீட கோவிலை காணலாம். இன்றும் பல சித்தாடல்கள் நடத்தும் அன்னை யோகாம்பியை நாமும் சென்று தரிசனம் செய்து கர்ம வினையின் வீரியத்தை குறைத்துக் கொள்வோம். ஶ்ரீ யோகாம்பிகை அன்னை போற்றி. ஓம் சக்தி ஆதி பராசக்தி. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.